இதுல தான் வச்சிருந்தேன், காணோம். அத்தை, இதுல தம்பிக்கு ஸ்வீட் வச்சிருந்தேன், காணோம். ஸ்வீட்டா? ஸ்கூல் வீட்டு வந்தா கேட்பான்ல, அதான் இதுல வச்சிருந்தேன். ஜுரம் அடிச்சு வாயெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கேன்னு நான் அந்த அம்மா எடுத்து சாப்பிட்டேன். ஐயோ, பிள்ளைக்காக எடுத்து வச்சிருந்தியா? ஏண்டி, நீ தான் இதுல இருக்க பொருளெல்லாம் எடுத்து திங்கிறியா? ஆமா அத்தை, வெறுப்பா இருக்க மாதிரி இருந்துச்சா அதான் சாப்பிட்டேன். அது என்னடி பழக்கம்? ஆம்பளைங்க சாப்பிடாம நம்ம சாப்பிட்ற பழக்கம்? இதுக்கு முன்னாடி உங்க வீட்டுல இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்ததே இல்லையா? காணாத்த கண்ட மாதிரி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து தின்னுடுற. சரிங்க அத்தை, பரவாயில்ல, அதனால என்ன, அவர் வரட்டும், நான் தம்பிக்கு வேற வாங்கிட்டு வந்து தர சொல்றேன். என்னக்கா உங்க மாமியார் உங்க பையனுக்கு வச்சிருந்த ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டுச்சா? சாப்பிட்டா போறாங்கடி, அதனால என்ன, வயசானவங்க தானே. நல்லா புடிச்சி திட்டி விட வேண்டியதானே, உன்னை எவ்வளவு கொடுமை பண்ணுச்சு. எங்க மாமியார் என்ன கொடுமை பண்ணாங்களே, நான் இன்னைக்கு அவங்கள கொடுமை பண்ணனா அவங்களுக்கு எனக்கும் வித்தியாசமே இல்லாம போயிடும்ல. நீ இப்படித்தான், நானா இருந்தா நல்லா திட்டி விட்டுருப்பேன். இது உன் பெருந்தன்மை. அது மட்டும் இல்ல, நேத்து எங்க மாமியார் என்ன கொடுமை பண்ணாங்கன்னு நான் இன்னைக்கு எங்க மாமியார் கொடுமை பண்ணேன்னு வச்சுக்கோயேன், நாளைக்கு எனக்கும் அதே தான் நடக்கும்.